கும்பகோணம் அருகே பந்தநல்லூரில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற செய்து நரேந்திர மோடிஜி மீண்டும் பிரதமராக தேர்வு செய்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் பந்தநல்லூரில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியை மூன்றாவது முறையாக வெற்றி பெற செய்து பாரத நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி மீண்டும் பிரதமராக தேர்வு செய்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பொதுக்கூட்டம் கடைவீதியில் மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் கண்ணன், மாவட்ட துணைத் தலைவர்கள் கிளி ராஜேந்திரன், பசுபதி பாண்டியன், வேதாஜி, சாமுவேல், மாவட்ட செயலாளர் வாசுதேவன், ஒன்றிய தலைவர்கள் சத்தியமூர்த்தி, அருள்முருகன், சந்திரசேகரன், சரவணன், தகவல் பிரிவு மாவட்ட தலைவர் பிரேம்நாத் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் கலந்து கொண்டு இன்று ரக்ஷா பந்தன் முன்னிட்டு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகி மற்றும் பொதுமக்களுக்கு சகோதரத்துடன் ரக்ஷா பந்தன் கயிறு கட்டினார். தொடர்ந்து பேசுகையில் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட நரேந்திர மோடி விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டம் தொடர்பான கோப்பில் தனது முதல் கையெழுத்தை இட்டார் என்றும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளார் என்று தெரிவித்தார்.